டாடா மோட்டார்ஸ் பெருமையுடன் வழங்குகிறது புத்தம் புதிய டாடா ஏஸ் ப்ரோ, இந்தியாவின் மிகவும் மலிவு விலையிலான நான்கு சக்கர மினி டிரக், வெறும் மூன்று புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் எக்ஸ்ஷோரூம் விலையில். Petrol, bifuel, C N G plus petrol மற்றும் எலக்ட்ரிக் வகைகளில் டாடா ஏஸ் ப்ரோ கிடைக்கிறது. எழுநூற்று ஐம்பது கிலோ payload திறனும் ஆறு புள்ளி ஐந்து அடி டெக் நீளமும் கொண்ட இந்த வாகனம் ஹாஃப் டெக் மற்றும் பிளாட் பெட் லோடு விருப்பங்களிலும் வருகிறது. பெட்ரோல் வேரியண்டில் அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு சிசி என்ஜின் முப்பது பிஹெச்பி சக்தியையும் ஐம்பத்தி ஐந்து நியூட்டன் டார்க்கையும் வழங்குகிறது. எலக்ட்ரிக் வேரியண்ட் முப்பத்தி எட்டு பிஹெச்பி சக்தியையும் நூற்றி நான்கு நியூட்டன் டார்க்கையும், ஒரு முறை சார்ஜ் செய்தால் நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் திறனையும் வழங்குகிறது. சிஎன்ஜி பயன்முறையில் இது இருபத்தி ஆறு பிஹெச்பி சக்தியையும் ஐம்பத்தி ஒன்று நியூட்டன் டார்க்கையும் வழங்குகிறது. கவர்ச்சிகரமான டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் மற்றும் விருப்ப தேர்வாக இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் இதில் உள்ளது. டாடா மோட்டார்ஸின் ஃபிளீட் எட்ஜ் இணைக்கப்பட்ட வாகன தளம் வாகனத்தின் ஆரோக்கியம், ஓட்டுநர் நடத்தை பற்றிய நிகழ்நேர நுண்ணறிவுகளை வழங்குகிறது. கடந்த இரண்டு தசாப்தங்களாக இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான தொழில் முனைவோருக்கு டாடா ஏஸ் வழிகாட்டிய பாரம்பரியத்தை இந்த புதிய ஏஸ் ப்ரோ தொடர்கிறது. நிலைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் லாபம் ஆகியவற்றை உறுதி செய்யும் டாடா ஏஸ் ப்ரோ உங்கள் கனவுகளுக்கு வலு சேர்க்க, உங்கள் தொழிலை வளர்க்க இதோ தயாராகிவிட்டது. டாடா ஏஸ் ப்ரோ, தொழில் முனைவோரின் நம்பிக்கைக்குரிய துணை.